Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்க பாண்டியன், கோமதி, சரவணன் சொல்லிட்டு அங்க மயிலோட பொருள் எது இருந்தாலுமே அவங்க வீட்டுக்கே நம்ம அமுச்சிட்டுடலாம். ஏன்னா அவங்க இந்த நகை விஷயத்துல நம்ம மேல பொய் கேஸ் கொடு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அதையுமே நம்ம தப்பிச்சு வந்துட்டோம். ஆனா இந்த பொருள் மேல வச்சு நம்ம மேல பொய் கேஸ் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அந்த வீட்டில் இருக்கிற மயிலோட பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க ஒரு டாக்ஸி பிடிச்சி அதெல்லாமே ஏற்றி விட்டுடுறாங்க. உடனே இங்க சரவணனுமே அங்க இருக்கிற செப்பலை கூட விட்டு வைக்காம அதையுமே எடுத்து அந்த ஆட்டோல ஏற்றி அனுப்பிச்சிடுறாரு. அதுவும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்கிட்டயே நாங்கள் யாருமே அங்கே வரக்கூடாது, நீ உங்களுக்கு அந்த ஒரு அட்ரஸ் தெரியும் இல்லை, நீங்கள் அங்கே போயிட்டு அவங்க என்ன பேசினாலுமே கேட்காம அந்த வீட்டில் இறக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிடுறாரு. உடனே சரவணன் அங்கே ரொம்பவே சோகமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க உடனே பாண்டியனும் கோமதியும் ரெண்டு பேரும் சரவணன் எப்படி இருந்தவன் இந்த ஒரு விஷயத்துல அவன் மனசு உடைஞ்சு போய் அவன் உடம்பே இழைச்சி போச்சு, அவனோட வாழ்க்கையை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதியுமே அங்க வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியனும், கோமதி நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாயிடும், நீ எதுக்குமே அதெல்லாம் நினைச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதி கிட்ட பாண்டியனும் சொல்லிடுறாரு. உடனே சரவணனும் இதை ஏத்தி அமிச்சு கையோட உள்ள போய் உக்காந்துக்கிட்டு, மயிலு இப்படி ஒரு விஷயத்த, இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க ஃபேமிலி எல்லாமே நம்மக்கிட்ட இவ்வளோ இது மறைச்சு வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சரவணன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாரு. ஆனால் அந்த நகை விஷயம் தெரிஞ்சதும் உடனே எங்க சரவணனுக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே படிப்பு விஷயம், எங்கள் குழந்தை விஷயம்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இங்கே அது மயில் பற்றின உண்மை எல்லாமே எங்கள் சரவணனுக்கு தெரிஞ்சு, அங்கே மயில் பற்றின உண்மை தெரிஞ்சதுலேருந்தே எங்கள் சரவணன் பயங்கர கோபமாக தான் இருந்தார். ஆனால் அந்த நகை விஷயமும் இங்கே மீனா சொன்னதுலேருந்தே இன்னும் கொஞ்சம் உறுத்துக்கிட்டே இருக்குது இங்கே சரவணனுக்கு. அதுக்கப்புறம் இங்கே எல்லா ஒரு பொருளுமே அங்கே மயில் அவங்க வீட்டுக்குமே போயிடுது. வீட்டு முன்னாடி போய் அங்கே அந்த டாக்ஸி நின்றதும் இங்கே வெளியே வந்து பார்க்குறாங்க. இங்கே மாணிக்கமும் மாணிக்கமும் அந்த டாக்ஸியை பார்த்ததும், எங்க என்னங்க எங்கே வந்து நிறுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் சம்மந்தி வீட்டில் இருந்து அந்த பொருளெல்லாம் ஏற்றி அமிச்சாங்க, உங்கள் வீட்டில் இறக்கிட்டு வர சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே மா மாணிக்கு மாணிக்கம்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே அந்த வீட்டில இருந்து நம்மளை துரத்துனதும் இல்லாமல் அந்த வீட்டுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருளை எல்லாமே ஏற்றி அமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கிட்ட சொல்லி கதறி அழுறாங்க. ஏன்னா மாணிக்கம் எப்பவுமே அழுததே கிடையாது. ஆனால் அந்த பொருளெல்லாம் அமுச்சு விட்டதும் மயிலோட வாழ்க்கை இப்படி நாசமாயிடுச்சு, நாமளே மயிலோட வாழ்க்கையை பொய் சொல்லி இப்படி நாசமாக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பா இது மாணிக்கமுக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் பார்த்ததும் இங்கே மயில் வந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே என் மேலே அவங்க ரொம்பவே கோவமாக இருந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வரையும் போயிட்டாங்க. அதுக்கு மேலேயுமே என்னோட பொருள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் செப்பல் முதல் கொண்டு எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே அவ்வளோதான், என்னோட லைஃபே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க மயிலுமே. மயிலை பார்த்து இங்கே பாக்கியமுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலுமே அங்கே பாக்கியமும் கண் கலங்கிட்டாங்கன்னா இங்க மயில் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியம் மயில் கிட்ட போயிட்டு, மயிலு அவங்கள சும்மாவே விடக்கூடாது, நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷன்ல நீ அந்த பொய்ய சாரி அந்த உண்மையை நீ மறைக்காம மறைச்சிட்டு எல்லா உண்மையும் நான் சொன்ன மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா நீ அந்த வீட்டில் போய் இப்போ வாழ்ந்துட்டு இருந்திருப்ப. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீ எதுவுமே கேட்காம இப்போ இது மாதிரி பண்ணல, இது உனக்கு இன்னமும் வேணும் இன்னும் வேணும். ஏன்னா இந்த வீட்டில் அந்த வீட்டில் உன்னை மறுபடியும் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வீட்டிலேருந்து பார்த்தியே இல்லையா, எல்லா பொருளையுமே நம்ம வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க, அந்த வீட்டை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் பயங்கர கோபமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொருளையுமே இறக்கிட்டு அந்த டாக்ஸியுமே கிளம்பிடுது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பேசி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பழனிவேலும் இங்க எவ்வளோ முத்துவேல் சொல்லியுமே அங்க பாண்டியன் வீட்டுக்கு போய் படுத்ததும் இல்லாம பாண் அங்க எல்லாருக்குமே ஆறுதலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க சுகன்யாவும் வந்து முத்துவேல் கிட்ட, அண்ணா நீங்க எவ்வளோ சொல்லியுமே அவங்க கேட்காம நைட்டு நான் தூங்கின பிறகு அவங்க எழுந்து பாண்டியன் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, நீங்க சொல்லியுமே அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுகன்யா அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்துவேல், அங்க பழனி இது மாதிரியா பண்ணா அவனுக்கு கொஞ்சம் கூட புத்தின்றது வராது, அந்த பாண்டியன் மேல அவனுக்கு ரொம்பவே அக்கறை தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருட்டேரு நான் கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே இங்க முத்துவேல் சொல்லிடுறாங்க. உடனே சுகன்யாவும் கடைக்கு கிளம்பியுமே கெ போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலும் அங்க பாண்டியன் வீட்டுல இருந்து வராங்க. வந்ததும் அங்க முத்துவேல் பார்த்துட்டு, பழனி நைட்டு எங்கடா போயிட்டு இருந்த, நைட்டு நான் அவ்வளோ சொல்லியுமே நீ பாண்டியன் வீட்டுல படுக்கிறதுக்கு போயிருந்தியா, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போயிருந்தியா, அவங்க வீட்டுல எத்தனை பேர் இல்லை அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு, அவங்க இப்பதான் குழந்தை மாதிரி நீ ஆறுதல் சொல்றதுக்கு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேலுமே பழனிவேலு கிட்ட கேட்கறாங்க. உடனே பழனிவேலும், அண்ணன் அவங்க என்ன இருந்தாலுமே என்னோட மச்சான் அக்கான எங்க அக்கா ஃபேமிலியை விட்டுட்டு நான் எப்படி நான் இங்க படுத்துக்கிட்டு இருக்குது, அவங்க இப்படி க இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே நாங்கள் இங்க சந்தோஷமா என்னால் தூங்க முடியாதுன்னு அவங்க எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க, நான் இதுக்கு மேலேயுமே நான் போய் ஒரு நாலு ஆறுதல் வார்த்தை சொல்லக்கூடாதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சென்டிமெண்டா பேசிக்கிட்டு இருக்காங்க பழனிவேலும். உடனே இதை கேட்ட முத்துவேலும் இங்க ராஜு மேல இருக்கிற பாசத்துல, பழனி நான் உன் நல்ல விதமாக தான் சொல்றேன், அவங்க ஏதோ என் ரத்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் காப்பாத்திட்டேன், அதுவும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து உக்காந்துக்கிட்டு உறவாட முடியாது, ஏன்னா ஏதோ ஒரு பாசத்துல அவங்கள போய் காப்பாத்திட்டேன், ராஜியும் உங்க கோமதியும் ரெண்டு பேரும் அங்க இருந்ததுனால தான் நான் அவங்கள போய் காப்பாத்தினேன், அவங்க மேல பாசம் வந்துருச்சுனால நீ நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயானா நீ கரெக்டா இருக்க பாரு, உன்னோட கடையை பார்த்துக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே உனக்கு கடையை வச்சு கொடுத்தோம், நீ பாண்டியன் நல்லா இருக்கணும் கோமதி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முத்துவேலுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்க அப்பத்தாவும், முத்து நீ இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காப்பா, என்ன இருந்தாலுமே அவன் கோமதி மேல ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கான், அந்த பாசத்துல அவன் அங்கே போயிட்டான், இதுக்கு போய் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. அப்பத்தா சொன்னதை கேட்டதும் இங்கே முத்துவேலுமே சைலண்ட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் பழனிவேலுமே கடைக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் கோமதியும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு அந்த விஷயத்தை நினச்சி தான் வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும், எங்க இன்னைக்கு கடைக்கு போலீங்களாங்க, இங்கே நீங்கள் வீட்டில் உக்காந்துருந்தீங்கன்னா அந்த நடந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருப்பீங்க, நீங்கள் கடைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் கிட்ட கோமதியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கடைக்கு கிளம்பவும் உடனே சரவணனும், அப்பா நானும் வரேன்ப்பா, என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியலப்பா, வீட்டில் இருந்தால் அந்த விஷயத்தை பற்றியே நினைக்க சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் பாண்டியன் கூடயே சேர்ந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியமும் மயில்கிட்ட, மயிலு நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாத, அந்த வீட்டில் உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, இதுக்கு மேலேயுமே நான் சொல்கிறத எதுவுமே கேட்கலனா நீ அந்த வீட்டில் போய் வாழவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போனால் எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் மயிலையும் மாணிக்கியத்தையுமே கூட்டிக்கிட்டு கிளம்புறதுக்காக கேட்குறாங்க எங்கள் மயில்கிட்ட. உடனே அம்மா அந்த சாமியார்கிட்ட போனால் என்னோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடுமா, அந்த சாமியார்கிட்ட போய் எனக்கு சால்வ் ஆயிடுச்சுன்னா அந்த சாமியாருக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணிடுறேம்மா, எனக்கு அந்த வீட்டில் போய் வாழணுமா, சரவணன் மாமா கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே சொல்கிறாங்க. உடனே பாக்கியமும், மயிலு உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் அந்த சாமியார்கிட்ட போகிறதுக்கு நான் முடிவே எடுத்தேன். சரி சரி நீ அந்த சாமியார்கிட்ட போகிறதுக்கு நீ ரெடியாக போய் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மயிலையுமே சொல்லிடுறாங்க. எல்லாருமே அந்த சாமியார்கிட்டயுமே கிளம்புறாங்க. உடனே அங்கே சாமி கிட்ட போயிட்டு, சாமி எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயமெல்லாம் நடந்துருச்சு, அதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது, அதுவும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குது, அந்த வீட்டில் என் பொண்ணு போய் சந்தோஷமாக வாழுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் அந்த சாமியார்கிட்ட கேட்குறாங்க. சாமியாருமே, வா மகளே, எனக்கு என்னோட ஞாபகம் உங்களுக்கு இப்போதான் வந்துச்சா? இங்கே நீங்கள் நல்லா இருக்கிற போதெல்லாம் என்னோட ஞாபகம் வராது, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் என்னை தேடி வருவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். உங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்போ சரியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உன் பொண்ணும் நீயும் உங்கள் ஃபேமிலி எல்லாருமே அவங்கக்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க. அந்த பொய் இல்லாமல் அவங்க இந்த பொய்யை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பொய்யை வந்து அவங்க அவங்கக்கிட்ட நம்ம இந்த பிரச்சனையை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட மனசு பார்த்தீங்கன்னா ஆறணும், அதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். நீங்கள் இடையில போயிட்டு எதனா ஒன்று விஷயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதனா ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க இந்த ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டு பாருங்கள், அந்த வீட்டில் மயில் போய் நல்லபடியாக வாழுவா, அதனால நீங்கள் கொஞ்ச நாளாக வெயிட் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாமியார் சொன்னதை கேட்ட இங்கே மயில் மாணிக்கம் பாக்கியம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. உடனே எங்கள் மயிலுமே, ஐயா நாங்கள் அந்த வீட்டில் போய் வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் நீங்கள் சொன்ன வாக்கு பழிக்கிட்டுனா நான் அதுக்கும் அதுக்குமே வெயிட் பண்ணுறேன் ஐயா. நீங்கள் எவ்வளோ நாள் சொன்னாலுமே அதுக்குமே நான் வெயிட் பண்ணுறேன். அந்த வீட்டில் வாழ்கிறதுக்கு நீங்கள் எதனா ஒரு வழி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமியார்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. உடனே சாமியாரும், அம்மா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதம்மா, உன்னோட வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கறது என்னோட பொறுப்புமா, நீங்கள் என்னை தேடி வந்துட்டீங்கல்ல, இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொன்னதை கேட்டதும் இங்கே கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது இங்கே மயிலுக்குமே. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியமோ, சாமி நீங்கள் சொன்னது நடந்துருச்சுன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணிடுறேன் சாமி. என் பொண்ணு இப்படி இருக்கிறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல சாமி. என் பொண்ணு இது மாதிரி கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை பொய்யை சொல்லி நான் அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை தேடி வந்தேன். நீங்கள் சொன்னதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். நீங்கள் சொன்ன மாதிரி நடந்திருந்தா உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியமும் ரொம்பவே சந்தோஷமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி நாங்கள் வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். நாங்கள் போயிட்டு வரோம் சாமி, நீங்கள் எப்போ வர சொன்னாலுமே நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் மயிலுமே, அம்மா அந்த சாமியார் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அம்மா, அந்த வீட்டில் சேர்ந்து என்ன சந்தோஷமாக ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. உடனே பாக்கியமோ, மயிலு நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, நான் சின்ன வயசுலேருந்தே இந்த சாமியார்கிட்ட வந்திருக்கேன். இந்த சாமியார் என்ன சொன்னாலுமே நடக்கும். அதே மாதிரி இந்த சாமியார் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்ம அந்த குடும்பத்தை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் கொஞ்சம் பொறுமையாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மயிலுமே, அம்மா எனக்கு இது மாதிரி நடந்துருச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா. ஏன்னா எவ்வளவோ நம்ம தப்பு பண்ணியிருக்கலாம், எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் நான் எல்லார் மேலேயுமே ரொம்பவே பாசம் வச்சுட்டு இருந்தேன். அந்த அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே என்னோட பாசமும் என்னோட அன்பும் யாருக்குமே புரியல. ஆனால் புரிகிற நேரம் வருமா, அது வரையும் நான் வெயிட் பண்ணுறேமா, அந்த வீட்டில் தான் நான் சேர்ந்து வாழணும், எனக்கு அந்த வீட்டுக்கு நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கத்துக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. மயிலே உன்னோட வாழ்க்கை எல்லாமே சரியாயிடும், அந்த சாமியார் சொன்ன மாதிரி எல்லாமே பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் கடையில் உக்காந்துக்கிட்டு சேல்ஸையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கடைக்கு வர கஸ்டமரும் சரி, கடைக்கு வர எந்த ஒரு கஸ்டமரும் அந்த ஒரு பிரச்சனையை பற்றியே கேட்டுக்கிட்டு இருந்தால இங்கே பாண்டியனுக்கு கொஞ்சம் கோவமாக இருக்குது. அந்த கஸ்டமரையுமே திட்டி அமுச்சு விட்டுடுறாங்க. இங்கே சரவணனுமே, அப்பா நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பா, இங்கே வரவங்க எல்லாருமே நம்மளோட பிரச்சனையை வந்து கேட்டு கேட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இது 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 மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பா, நான் க இந்த க கடையோட சேல்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்கிறாங்க. உடனே மா பாண்டியனும், சரவணா என்னை விட உனக்கு தாண்டா இந்த விஷயத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், நீ வேணா வீட்டுக்கு கிளம்பு, நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. உடனே அப்பா எனக்கு இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே அவங்க மேலே கோவமாக தான் இருக்குது, உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பிரச்சனை நான் மறந்துட்டேன்ப்பா, இந்த பிரச்சனை இதோட முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அந்த வீட்டை மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த வீடு நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது ரொம்பவே கோவமாக இருக்குப்பா அந்த ஃபேமிலி மேலே. எனக்கு மறுபடியும் அந்த ஃபேமிலி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிடுறாங்க. உடனே அதுக்கப்புறம் அப்பா இது ஒன்றுப்பா, கூடி சீக்கிரம் அந்த வீட்டுக்கிட்ட இருந்து அந்த மயில் கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா, எனக்கு அதுவே போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்கிறாரு. சரவணன் சொன்னதை கேட்டதும் எங்கள் பாண்டியனுக்கு, சரவணா நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா, ஏன்னா அவங்க இப்போதான் ஏற்கனவே நம்ம நம்மளுக்கு ஏ ஏகப்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, மறுபடியும் நம்ம டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம மேலே திருப்பியும் கேஸ் கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் கொஞ்சம் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க சரவணன் கிட்ட. சரவணனும் சரிங்கப்பா, எனக்கு அவகிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுத்தா போதும், அது எப்போ வாங்கி கொடுத்தாலும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் எப்படியோ ஒரு வழியாக இந்த வீட்டில இருந்து அவளோட பொருள் எல்லாமே அவங்க வீட்டுக்கு அமுச்சியாச்சு. எனக்கு இப்போதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாமல் சரவணன் இந்த விஷயத்த நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பான். அவனுக்கு தான் நான் எப்படி இந்த விஷயத்துல ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரியுமே கோமதி உக்காந்துக்கிட்டு இருக்க உடனே இங்க மயிலும் சாமியார் சொன்னதை நினச்சி கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாராஜின்னு சொல்லிட்டு இங்க கோமதிக்கு சமாதானமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோமதிக்கு இவ்வளோதான் சமாதானம் சொ சொன்னாலுமே அந்த விஷயத்த நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இங்கே இங்கே மீனாவும் இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்து சரி, இங்கே ஒரு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே சரி, அந்த பிரச்சனை நினச்சி ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே வேலையாக போச்சு இங்கே கோமதிக்கு. ஏன்னா கோமதி வேற ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்றது, இந்த ஃபேமிலி தான் சந்தோஷம் அப்படின்றது இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா புரியவே மாட்டுது. ஆனால் இங்கே எல்லாருமே கோமதி ஃபீல் பண்ணுறாங்க, கோமதி அந்த விஷயத்த நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு அங்கே கோமதிக்குமே கொஞ்சம் ஆறுதலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே ராஜியும் மீனாவும். மீனா அத்தை, நீங்கள் இந்த விஷயத்த நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காதீங்க, இந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் சரியாயிடும், நீங்கள் எதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் கூட நாங்கள் இருக்கோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராஜியும் ஆமாங்க அத்தை, நீங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க, ஒரு மருமக இப்படி தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எல்லா மருமகளையும் நீங்கள் அது மாதிரி நினச்சிக்காதீங்க, உங்கள் கூட நாங்கள் இருக்கோம் அத்தை, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் கோமதியை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா, கோமதியை பார்த்து நம்ம பேசிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில இருந்து கிளம்புமே கிளம்புறாங்க. உடனே இங்க இதை பார்த்த முத்துவேல், அம்மா இது எங்கம்மா போறீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்க முத்துவேல் கேட்கிறாரு. உடனே அம்மாச்சியும் அது இல்லை முத்துவேல், இங்க கோமதி ஒன்ட்டே உக்காந்துட்டு அதை நினச்சி அழுதுகிட்டு இருப்பா, சரி நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு மாதிரியுமே முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியும் அந்த விஷயத்த நினச்சி இங்கே பாண்டியனும் சரவணனும் இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த நினச்சி ரொம்பவே வருத்தமாக தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.